Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருக்கிறீங்களா? எங்க பாஸ்டர், உள்ளத்துல ஒரு சமாதானமே இல்லை, குடும்பத்துல ஒரு சமாதானமே இல்லை, ஒரு போராட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், வெளியில சிரிக்கிறோம், உள்ள அழுது கொண்டு இருக்கிறோம். இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? அப்ப இந்த வார்த்தை உங்களுக்கு தான். வாசிக்கலாம். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் சமாதானத்தை ஒரு நதியைப் போலவும் ஜாதிகளின் மகிமையை புரண்டு ஓடுகிற ஆற்றைப் போலவும் அவளிடமாய் பாயும்படி செய்கிறேன். ஆண்டவர் உன்னை இன்னைக்கு இந்த காலை நேரத்துல உங்களை பார்த்து சொல்றாரு, சமாதானத்தை ஒரு நதியை போல பாய செய்வேன். பாருங்களேன், கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஊற்று கண் ஊற்றை போல இல்லை, இல்லை ஏதோ ஒரு பாத்திரத்துல மொண்டு கொடுக்கல, நதி போல சமாதானம் உங்கள் குடும்பத்துல பாய போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நல்ல கரங்களை உயர்த்தி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இன்றைக்கு இதுவரைக்கும் உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தை கெடுத்து கொண்ட சத்துருவை கர்த்தர் நிர்மூலமாக்கி ஒரு சமாதானத்தை நதி போல உங்கள் குடும்பத்திலே, உங்கள் ஊழியத்திலே, உங்கள் வியாபாரத்திலே, உங்கள் வேலையிலே சமாதான நதி போல பாயும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன். சமாதானத்தை இழந்து போய் தவிக்கிறீங்களா? துக்கத்தோட இருக்கிறீங்களா? உள்ளத்துல ஒரு பாரத்தை எப்பொழுதுமே சுமந்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு சொல்றேன், உங்கள் வாழ்க்கையில ஒரு சமாதான நதி போல பாயும். கர்த்தருடைய வார்த்தையை பிலீவ் பண்ணுங்க, அப்படியே விசுவாசி புடிச்சிங்க. இதுதான் என்னுடைய வார்த்தை, இதான் என் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, அந்த வார்த்தை எனக்குரியது என்று நீங்கள் என்றைக்கு தீர்மானிக்கிறீர்களோ கர்த்தர் அந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். அவர் சொல்றாரு, இந்த உலகம் கொடுக்கிறபடி இல்லை, என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன். அந்த சமாதானத்தை உங்ககிட்ட இருந்து ஒருவனை எடுத்து போட முடியாது. இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஒரு சமாதானம் உங்கள் வாழ்க்கையில அதே போல பாயும். ஏதோ ஒரு சூழ்நிலை, என் கணவர் குடிப்பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறார், வீட்டுல நிம்மதியே இல்லை பாஸ்டர், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையே இல்லை, ஏதோ ஒரு வாழ்க்கை வாழுறோம், என் பிள்ளைகளை குறிச்ச ஒரு கவலை, என் பிள்ளைங்க தாறுமாறா இருக்கிறாங்க, கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப்போடு இருக்கிறாங்க, தவறான பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க, உள்ளத்துல சமாதானமே இல்லை பாஸ்டர், உடைஞ்சு போயிருக்கு. என் வேலை ஸ்தலத்துல ஒரே போராட்டம், என் மேலதிகாரி என்னை எப்பவுமே காயப்படுத்துறான், உடைஞ்சு போயிருக்கிறேன், ஒரு சமாதானமே இல்லை. நீங்கள் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் தேவனுடைய சமாதானம், கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய சமாதானத்தை நதியை போல பாய செய்வார். இன்னைக்கு நாம ஜெபிக்கும் போது தேவனுடைய சமாதானம் உங்கள் வீட்டிற்குள்ளே, உங்கள் குடும்பத்திற்குள்ளே, உங்கள் இருதயத்துக்குள்ளே நதி போல பாய்ந்து வரும். இன்றைக்கு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கணும்னு விரும்புறீங்களா? கண்களை மூடுங்க, ஜெபம் பண்ணுங்க. அன்பும் இரக்கம் உள்ள ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தையின்படி வேதனையோடு, போராட்டத்தோடு, உள்ளத்துல பலகீனத்தோடு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையில் இருக்கிற சமாதான குறைவுகள் மாறட்டும். நதி போல உம்முடைய சமாதானம் ஒரு குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் பாய்ந்து செல்லும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஜெபிக்கிறேன். சமாதான குறைவுகளை உண்டு பண்ண சத்துருவை நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே கடிந்து கொள்ளுகிறேன். கர்த்தர் விடுதலை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.